வெயிட் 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 வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது மாதிரி வீடியோக்களை ரெகுலரா பார்க்கணும்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்து விட்டது. வருகிற செவ்வாய்க்கிழமை வேட்புமனு தாக்கல் செய்ய இறுதி நாள். திமுக அதிமுக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மாறி மாறி தாக்கிட்டே இருக்கு. இதனிடையே நேற்று பிஜேபி தனது தமிழக வேட்பாளர்களை பெரும்பாலும் எதிர்பார்த்த விதமாக தான் அறிவிச்சிருந்தது. அதிமுக கூட்டணியில் இருக்க பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் ரொம்பவே பிரைட்டான தொகுதின்னு சொல்லப்பட்ட கன்னியாகுமரி தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறதா அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி தூத்துக்குடி தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜனும் அவரை எதிர்த்து திமுகவின் கனிமொழியும், அதே மாதிரி சிவகங்கை தொகுதியில் ஹெச் ராஜாவும், ராமநாதபுரம் தொகுதியில் நயினார் நாகேந்திரனும் அவரை எதிர்த்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நவாஸ் கனியும், கோயம்புத்தூர் தொகுதியில் சிபி ராதாகிருஷ்ணனும் அவரை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியின் பி ஆர் நடராஜனும் போட்டியிடுறாங்க. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு ஒம்பது தொகுதிகள் தமிழ்நாட்டில் ஒதுக்கியிருக்காங்க. அதில் எட்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. சிவகங்கை தொகுதிக்கான காங்கிரஸ் வேட்பாளர் யாருன்னு இன்னும் அறிவிக்கப்படலை. இந்த முறை பிஜேபிக்கு ரொம்பவே மவுசுள்ள தொகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணனை எதிர்த்து ஹெச் வசந்தகுமார் நிற்கிறாரு. இங்கே கடந்த முறை நடந்த தேர்தலில் ஹெச் வசந்தகுமாரை விடவும் பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் முன்னிலை பெற்று வெற்றி பெற்றார். ஆனால் அந்த தேர்தலில் வந்து எல்லா கட்சியும் தனித்தனியாக போட்டியிட்டு, பட் இந்த முறை ஏடிஎம்கே பிஜேபி கூட திமுக காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் சேர்ந்து நிற்கிறதுனால இந்த தொகுதி வந்து ஒரு சரிசமமான வாக்கு பெறும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மற்றும் சிவகங்கை தொகுதிகளில் காங்கிரஸ் பிஜேபியை நேரடியாக எதிர்கொள்ளுது. அது மட்டும் இல்லை, கன்னியாகுமரி தொகுதியில் ஜே எபினேசரன்கிறவரும் மக்கள் நீதி மய்யம் சார்பாக போட்டியிடுகிறாரு. எனவே கன்னியாகுமரி தொகுதியில் பெரும் போட்டி என்பது உறுதியாயிடுச்சு. மற்ற ஏழு தொகுதியில் எப்படின்னு பார்ப்போம் வாங்க. திருவள்ளூர் தனி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜே ஜெயக்குமாரை எதிர்த்து ஏடிஎம்கேவின் வேணுகோபாலும், கிருஷ்ணகிரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஏ செல்வகுமாரை எதிர்த்து ஏடிஎம்கேவின் கே பி முனுசாமியும், ஆரணி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஏ கே விஷ்ணு பிரசாத்தை எதிர்த்து ஏடிஎம்கேவின் ஏழுமலையும், கரூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை எதிர்த்து ஏடிஎம்கேவின் தம்பிதுரையும், திருச்சி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திருநாவுக்கரசரை எதிர்த்து தேமுதிகவின் ஆர் இளங்கோவனும், அது மாதிரி தேனி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் இவி கே எஸ் இளங்கோவனை எதிர்த்து அங்கே வந்து மும்முனை போட்டி நடக்கிறது. அதாவது ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத்தும் அமமுகவின் அதாவது டிடிவி தினகரனின் ஆதரவாளரான தங்க தமிழ் செல்வனும் போட்டியிடுகின்றனர். இனி நாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒரே ஒரு தொகுதி தான். ஏன்னா வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டிய நேரம் நெருங்கிடுச்சு. செவ்வாய்க்கிழமை லாஸ்ட் டேட்டு. எல்லா மக்களும் கண்டிப்பாக வாக்களிங்க. வாக்களிக்க வேண்டியது நமது உரிமை மற்றும் கடமை. சிந்தித்து வாக்களிப்பீர். நன்றி.